Welcome to PG electronics.
இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு டிவி வாங்குறவங்க ஆன்லைன்ல வாங்கலாமா ஆஃப்லைன்ல வாங்கலாமான்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமா இருக்குது. என் கடைக்கு வந்து அடிக்கடி நிறைய பேர் கேட்குறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோல கிளீனாக சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள. இப்போ டிவி வாங்குறவங்க அவங்கவுங்க விருப்பத்துக்கு அந்த மாதிரி கடையில வாங்கலாம், ஆஃப்லைன்ல வாங்கலாம், ஆன்லைன்ல வாங்கலாம். அது என்ன ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கஸ்டமர் வந்து கடைக்கு வரவங்க என்ன சொல்றாங்க, 2 மாதம் டிவி வாங்கி 2 மாதம் தான் ஆகுது, சப்போஸ் ரிப்பேர் ஆயிடுது, இதை வந்து கம்பெனிக்கு கால் பண்ணாக்கா ஃபோன் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்தது. அதுவும் ஒரு பிரச்சனை கிடையாது. அது வந்து தெரியாதவங்க தான் மட்டும் அது மாதிரி வந்து எப்படி யார்கிட்ட கொடுக்கணும், சர்வீஸ் கொடுக்கணும் தெரியாம ரொம்ப குழப்பமா இருக்காங்க. ஆஃப்லைன்ல வாங்கினாக்கா நீங்க எப்படி கடைக்கு எங்க எந்த எந்த கடையில டிவி வாங்கினீங்களோ அந்த கடையில ஃபோன் பண்ணி சொல்றீங்களோ அதே போலதான் ஆன்லைன்ல வாங்கினாலும் அந்த பிளிப்கார்ட்ல வாங்குறீங்க இல்ல அமேசான்ல வாங்குறீங்கன்னா வாங்கும் போது ஒரு பில்லு கொடுப்பாங்க. அந்த பில்ல ஒரு ஐடி ஒன்று இருக்கும். அந்த கஸ்டமர் கேர் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அந்த ஐடி நம்பர் கேட்பாங்க. சொன்ன உடனே சர்வீஸ் வந்து எந்த கம்பெனி டிவி வாங்கினாலும் சர்வீஸ் வந்து கரெக்டாக வீட்டுக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் ப்ரொசீஜர். சில பேர் வந்து ஆன்லைன்ல வாங்கிட்டாக்கா டிவி ரிப்பேர் பண்ண முடியாது, சர்வீஸ் கிடைக்காதெல்லாம் கிடையாது. அது கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம கடைக்கு ஒரு சர்வீஸ் டிவி வந்தது, நான் எதுவுமே பண்ணல, டிவி வாங்கி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு கேட்டேன். 2 மாசம் தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணிலாம் கேட்டேன், ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாங்க, வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசன் ஒன்று இருக்குது. இப்போ வந்து நீங்க ஒரு டிவி வாங்குறீங்கன்னா ஆன்லைன்ல 1 இயர் வாரண்டி கொடுத்துருப்பாங்க. அது வந்து பிசிக்கல் டேமேஜ் வாரண்டி கிளியர் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்டர் லாக்கு கிளியர் ஆகாது, இடி விழுந்தா மின்னல் வந்தாலும் கிளியர் ஆகாது. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் புக் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஃபோன்
ஃபோன் எடுத்த உடனே என் டிவியில் வந்து பசங்க தண்ணி ஊற்றி தொடச்சி போச்சு, டிவி வரலன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பசங்க ரிமோட்டில் அடிச்சிச்சு, டிஸ்பிளே உடஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து நம்ம ஃபிசிக்கல் டேமேஜ் அவங்க வாரண்டியில் என்னென்ன வந்து இருந்தாக்கா நாங்கள் க்ளியர் பண்ண மாட்டோமோ அதை வந்து கரெக்டாக அப்படியே எடுத்த உடனே சொல்லுவாங்க. அதனால அவங்க கஸ்டமர் கேரில் ஃபோன் பண்ணும்போது அது ஃபிசிக்கல் டேமேஜ், மெக்கானிக்கெலாம் வரமாட்டாங்க. அது வந்து பார்க்குறது அவங்களுக்கு வந்து விருப்பமே இருக்காது, அவங்களுக்கு ரூல்ஸும் கிடையாது, அதனால் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டேமேஜ் சொல்லிட்டு அங்கே கால் புக் பண்ணும்போது க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நாம் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, ஃபோன் பண்ண உடனே என்னன்னே தெரிலங்க, டிவி நல்லா தான் ஓடி இருந்து டிவி ரிப்பேர் ஆகிடுதுன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து பார்ப்பாங்க. வந்து பார்க்கும்போது 300 ரூவா காசு கேட்பாங்க. 300 ரூவா கொடுத்து விட அவங்க சீர் பண்ண விருப்பம் தான் சீர் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ரிட்டன் அனுப்பிச்சிடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரண்டி அவங்க இருந்தால் க்ளியர் பண்ணுவாங்க, வாரண்டி இல்லைன்னா நீங்கள் லோக்கல் கடையிலே கொடுத்து சரி பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் ஒரு எம்ஐ டிவி வந்தது நம்ம கடைக்கு. 2 மாதம் தான் வந்து ஆச்சு, டிவி ரிப்பேர் ஆகிடுச்சு, வாட்டர் லாக் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. மழை பெஞ்சு தண்ணி நனைஞ்சிச்சு, வாட்டர் லாக் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒன்றுமே பண்ணல, அப்படியே என் பேரில் வந்து கால் புக் பண்ணி நானே போய் கம்பெனியில் கொடுத்து ஃப்ரீயாக சரி பண்ணி தான் கஸ்டமர் கொடுத்துட்டேன். எப்பயுமே ஒரு சர்வீஸ் வந்துன்னா அது நான் வாரண்டி இருந்தால் மட்டும்தான், வாரண்டி இல்லைனா மட்டும்தான் கை வைப்பேன். வாரண்டி இருந்தாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். அப்படி இல்லை நானே கம்பெனிக்கு எடுத்து போய்ட்டு சரி பண்ணி அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்து விட்ருவேன். அப்புறம் ஒரு கஸ்டமர் வந்து டவுட் கேட்டிருந்தார். அதாவது ஆன்லைனில் டிவி வாங்கினா உள்ளே இருக்கிற போர்டு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் பேர் மட்டும் மாறி மாறி வருது, எந்த டிவி வாங்குறதுன்னு குழப்பமா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பிராண்டட் டிவியில் அது மாதிரி மாற்றி மாற்றி போட மாட்டாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு சோனி, சாம்சங், எல்ஜி, எம்ஐ, டிசிஎல் இது மாதிரி டிவியில் பார்த்தீங்கன்னா மாற்றி போட மாட்டாங்க. சில டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனிக்காரன், அதாவது மாடல் மாடலாக வந்து அசம்பிள் பண்ணி பேர் மாற்றுவாங்க. ஆனால் அந்த சர்டிஃபிகேட் பார்த்திங்கன்னா எல்லாமே அவர் தான் வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த கோடாக் டிவி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ போர்டு போட்டிருக்காங்க. காம்போ போர்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த டிவிலேருந்து தனியாக ஒரு டீக்கான் வச்சு எல்ஜி டிஸ்பிளே போட்டு இந்த டிவியை ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு ஃபுல் ஹெச்டி டிவி தான். இந்த ஸ்பீக்கரு, ரிமோட்டு எல்லாம் கம்பெனி வேறு மாதிரியாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். டிவி ஆன் பண்ணும்போது கோடாக்கு மட்டும் பேர் வரும். அதே அந்த தாம்சன் ரிமோட்டும் ஒர்க் ஆகும், இந்த ரிமோட்டும் ஒர்க் ஆகும். சில டிவிலேருந்து ரிமோட்டு மட்டும் ஒர்க் ஆகாது. அது காரணம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க. அதனால் டிவி பார்த்தீங்கன்னா சில மாடல் டிவி, அதாவது கம்பெனிக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்காரன் 4 மாடல் எடுப்பான். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓப்போ மொபைல் ஃபோனில் சொல்கிறேன். ஓப்போ இந்த ரியல்மி டிவின்றாலும் அதே போல் தான் டிவிலையும் ஒரே கம்பெனிக்காரன் நாலு கம்பெனி மாடல் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணி ஒரே பொருளை போட்டு சாஃப்ட்வேர் மட்டும் போட்டு கொடுப்பாங்க. அதனால் பொருளெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் கோடாக் வாங்கினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், தாம்சன் வாங்கினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ரேட்டு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதனால் வந்து நீங்கள் நார்மல் பட்ஜெட் டிவி வாங்கினோன்னா எந்த டிவி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வாங்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அதாவது லோ ப்ரைஸில் வாங்கணுன்னா நீங்கள் எந்த மாடல் வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. வாரண்டி மட்டும் நம்ம வந்து ஒரு 3 வருஷம் கொடுக்குறாங்களா இல்லை 2 வருஷம் கொடுக்குறாங்களா பார்த்து வாங்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த டிவியை வந்து நான் ஓப்பன் பண்ணி டிவி ஆன் பண்ணி பார்க்குறேன். எல்லாமே ஆண்ட்ராய்டு டிவி தான் இது. படமும் பார்க்கறது நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. டிவி வந்து பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அதே அடுத்த டிவி பார்த்தீங்கன்னா ஒரு தாம்சங் டிவியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதே பொருள் தான் போட்டிருப்பாங்க, அதே மதர் போர்டு, காம்போ போர்டு, அதே பேக் லைட் சப்ளை. அதாவது பேக் லைட் சப்ளை பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 4 எல்இடி போட்டுருக்காங்கன்னா இந்த டிவிலையும் ஒரு 4 எல்இடி ஸ்ட்ரிப்பு போட்டிருப்பாங்க. அந்த எல்இடி ஸ்ட்ரிப்பு அதிகமாக பிரைட் அதிகமாகும், இதே கம்மியாக இருந்தால் கம்மியாக இருக்கும். அதனால் ஒரே மாதிரி தான் பிரைட்னஸ் இருக்கும், ஒரே மாதிரி தான் கான்ட்ராஸ்ட் இருக்கும், ஒரே மாதிரி தான் படம் தெரியும். ஆனால் வந்து லோகோ மட்டும் தான் மாறும். அதாவது அந்த டிவிலேருந்து கோடாக்குன்னு ஆன் பண்ணால் வரும், இதில் பார்த்தீங்கன்னா தாம்சன் வரும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஒரே கம்பெனிக்காரன் எடுத்து அசம்பிள் பண்ணி பேரை மட்டும் தான் மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. ஆனால் ஒரே காம்போ போர்டு தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்ஜி டிஸ்பிளே தான் போட்டிருக்காங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா மதர் போர்ட்லேருந்து ஒரு டீக்கான் கீழே வச்சு அதை ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த டிவியில் என்ன பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இந்த டிவியில் இருக்குது. அதாவது குவாலிட்டியெல்லாம் மாறாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து டிஸ்பிளே வந்து பேர் மட்டும் மாறும். அதான் ஆன் பண்ணும்போது அந்தந்த கம்பெனி பேர் மட்டும் மாறும். அது வந்து சாஃப்ட்வேரில் போட்டு ரெடி பண்ணுறது. ஒரே கம்பெனிக்காரங்க 4-5 டிவி தயார் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையான பேர் மட்டும் அவங்க போட்டு சேல் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதனால் வந்து டிவி வந்து எந்த டிவி வாங்க இருந்தாலும் சரி, எந்த பேர் போட்டாலும் உங்களுக்கு கவலை கிடையாது. லோ பட்ஜெட் மாடலில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போடுவாங்க. அதனால் கம்மியாக கிடைக்குதுன்னா இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. இல்லை எனக்கு ஹெவியாக வேணும், சோனி, எல்ஜி, சாம்சங் இது மாதிரி பிராண்டட் டிவி போய்க்கிங்க, அதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிங்க. வேறு ஏதாவது டவுட்டில் இருந்தால் கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி. Pg electronics.